அப்பா, நம்ம லாரி.
இந்த வீட்டுக்கு நான் வந்திருக்கிறது சாதாரண மன்னிப்பு கேட்கிற விவகாரம். அங்க உன் கோபத்தை காட்டிட்டு இருக்காத, அடக்கி வாசி.
நான் எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்? அதான் அவகிட்ட என்னால முடியாது.
வேட்டி ஊத்துறா.
ஏன் கோமணத்தோட நிக்க சொல்ல?
இன்னைக்கு நிச்சயம் அம்புட்டு பயணம் நம்மள அடிக்காம போமாட்டாங்கன்னு நினைக்கிறேன். சிக்குவனா?
கும்பரம்மா, ஐயோ, நாங்க யாரையும் அடிக்க போறோம்?
இன்னும் யாரையாவது அடிக்கணுமா?
தெரியாம செஞ்ச தப்பு, அதுக்கு தான் மன்னிப்பு கேட்க இங்கேயே வந்தோம்.
உங்க நல்ல மனசை பத்தி சிதம்பரையா சொன்னதும் நாங்க மூணு பேரும் அழுதுட்டோங்க. அதனாலதான் மன்னிப்பு கேட்க வந்திருக்கோம்.
சும்மா இருக்க மாட்டேன் நீ.
பார்த்தா அப்படி தெரியலையே. மன்னிப்பு கேட்க வேண்டியோர் கேட்கட்டும். வாயில என்ன கொழுக்கட்டையா வச்சிருக்காரு?
ஆமா, பாதி தின்னுட்டேன், மீதி இருக்கு, வேணுமா?
அங்க வந்தேன் வம்புழுத்தீங்க, போனா போன்னு பெருந்தன்மையா மன்னிச்சு விட்டு வந்தேன். இப்ப ராயரையா வீட்லயே வந்து வம்புழுக்கிறீங்கன்னா புரிஞ்சு போச்சுடா, புரிஞ்சு போச்சு. இனிமேல் கொலையே பண்ண மாட்டேன். நீங்க ஆத்தாட்ட சத்தியம் பண்ணதை எப்படியோ ரகசியமா தெரிஞ்சுக்கிட்டாலே வந்து வம்புழுக்கிறீங்க. சத்தியத்தை பே கேன்சல் பண்ணி போடுடா, கேன்சல் பண்ணி விடுவேன். ஏழு வயசு பிள்ளையா இருக்கும் போது எங்க அப்பன்ட்ட கொலைனா என்னன்னு ஒரு ஆர்வத்துல கேட்டேன். உடனே சிவனேன்னு ரோட்ல பைக்கிறத கூப்பிட்டு ஒரே வெட்டா வெட்டி அவன் தலையை என் கையில கொடுத்து இதான்டா மகனே கொலைன்னா. அப்பேற்பட்ட வீர வளைஞ்ச மண்ணுல பிறந்த வீரனுக்கு பிறந்த வீரன்டா. நான் கதையை சொல்லிக்கிட்டு இருக்க, கோரத்தை கொட்டாய் வருதுங்க. அங்க நடந்த சம்பவம் எக்காரணத்தை கொண்டு ராயரையாவுக்கு தெரியக்கூடாது சீதாம்மா என்கிட்ட கேட்டுக்கிட்டனாலதான் மூணு பேர் உசுரோட இருக்கீங்க. இல்ல போங்கடா போங்கடா, போறப்ப ஏதாச்சும் பொருளை விட்டு போங்கடா, உசுரை விட்டு போயிடா பக்கிடா.
வெங்காயம்.
அம்மா, எங்க மொத்த சொத்தே அந்த லாரி தான். அதை வச்சுதான் நாங்க கஞ்சி குடிக்கணும். எல்லாத்தையும் மனுஷன் அந்த லாரி கொடுத்துருங்கம்மா.
அது முடியாது, நடக்காது, நடக்கவே நடக்காது.
நீங்க எங்க லாரியை கொடுத்துட்டீங்கன்னா நாங்க இந்த ஊரை விட்டே போயிடுவோம்.
அவங்க பணம் கொடுக்கலன்னா நாங்க கொடுப்போம்னு ஜாமீன் கொடுத்துட்டு இப்ப ஊரை விட்டு போறோம்னா எப்படி?
இல்ல, ஜாமீன் கொடுத்ததுக்கும் நீங்க எங்களை மன்னிக்கணும்.
இப்படி எல்லாத்துக்கும் மன்னிப்பு மேல மன்னிப்பு கேட்டா போதுமா?
வேற என்ன வேணும்? திருப்பி என்ன அடிக்கணுமா? ம், அடி. ஒன்னு அடிச்ச பாவம் இங்கேயே போட்டோம். அடி.
உன்னை திருப்பி அடிக்கிறதுக்கும் அனுமதி எனக்கு தேவையில்லை.
ஆ,
அதை தர வேண்டிய நேரத்துல தந்துடுவேன்.
சீத்தம்மா, அந்த லாரி,
என்னாச்சு உனக்கு? மன்னிப்பு கேட்டா லாரி கிடைக்கும்னு சொன்னேன், மானம் தான் போகுது. சரியாத்தா, அந்த லாரியை நீயே வச்சுக்கோ. நாலு வேளை அதையே நல்லா அவிச்சு தின்னு உடம்ப நல்லா தேத்திக்கோ. சந்தோஷம் தானே?
அம்மா, அந்த லாரி
அம்மா, அந்த லாரி,
மன்னிப்பு கேட்கறேன்னு சொல்லிட்டு வளைஞ்சு குளிஞ்சு கடைசியில் உடஞ்சே போயிட்டீங்க. வாங்க, உங்க பேச்ச கேட்டு நான் வந்தேன் பாரு.
அந்த லாரி காது.
என்ன லாரி?
சீதாம்மா சீதாமா தாயா பழி வாங்கிட்டாங்க அம்மா.
நீ கொடுத்துதான் திருப்பி கொடுத்தேன்.
என்ன புறப்படாது?
ஜாக்கி ஜான் தங்கச்சியா இருப்பா போல இருக்க.
அவன் பெரியம்மா பொண்ணாவது இருக்கும்.
அம்மா பிச்சுட்டீங்க பிச்சு. அம்மா அம்மா ராயரையா வர்றாருமா.
எவ்வளவு பெரிய மனுஷன் அவரு, எதா வேணாலும் எடுத்துங்கிறாரு. வெறுங்கையோட போனா அவர் மனசு கஷ்டப்படும்ல. ராத்திரில தூக்கம் வருமா? எதையாவது ஒண்ணு தூக்குங்கப்பா.
ஆமா ஆமா, என் தம்பி ரொம்ப கஷ்டப்பட்டு சண்டை போட்டிருக்காங்க. உடம்பெல்லாம் வலிக்கும், உடம்ப பிடிச்சி விடுறதுக்கு ஒரு ஆள் தேவை. அதனால இந்த பிளிய நாங்க அடிமையா
அதனால பிளிய நீங்க ஐயா, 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 ஐயா,
தூக்கு.
ஏய், விலகு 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 விலகு.
காப்பாத்துங்க, காப்பாத்துங்க.
ஐயா காப்பாத்து ஐயா, பேசிக்கிட்டு வாயில அடிக்கிறோம்.
ஊர் ஊர் கையாவடா வாய போடுறா.
ஐயா புளிய புடிச்சு காலை ஓடச்சு அமுக்க சொல்லுகிற குடும்பம் அது எப்படி ஒத்துக்கும் பா, அது எப்படி அமுக்கும் பா. ஓ
ஏய் ஆமா எலி, அந்த ராயருக்கும் உனக்கு என்னடா லிங்க்?
அத ஏன் கேக்குறீங்க? அது ஒரு பெரிய காதல் கதைங்க.
சொல்லு.
எங்க அக்கா மகன் அரக்கானுக்கு ஏமல உசுறு, அவன் வைக்கிற மீன் குழம்பு மேல எனக்கு உசுறு.
ம் ம்
ஒரு நாள் சோத்தை போட்டு வச்சுட்டு மீன் வாங்க போனவ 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 ஒரே அடியா லாரில அடிபட்டு போயிட்டாங்க.
ரெக்கார்டா மாத்திரா. ஏய்
அப்புறம் என்னாச்சு?
அப்புறம் மீனுக்கு எங்க போறது? வீட்டுல இந்த ஊறுகாய வச்சுக்கிட்டு அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டேன். Just miss. அப்புறம் இந்த ஊருக்கு வந்ததுக்கு பின்னால ஒரு வீரமானவனா நெஞ்சு வெட்டச்சவனா வேணும்னு ராயர் கேட்டாராம். புலிப்பாண்டின்னு என் பேரை கேள்விப்பட்டவொடனே அவரோட ஆளுங்கெல்லாம் வந்து என்ன பொசுக்குன்னு அள்ளிட்டு போயிட்டாங்க. அதுல பாருங்க, வேலைக்கு சேர்த்தவனே ராயர் ரெண்டு நிமிஷம் தாங்க மேல எங்களையும் பார்த்தாரு.
ம்
டக்குன்னு கையை கால அமுக்கிட்டாரு.
ஏய்
எப்படித்தான் கண்டுபிடிக்கிறாங்களோ.
ஏன் எலி அதை விட்றா.
விட்டாச்சு.
அந்த ராயர் பொண்ணு எப்படிடா?
அது
ஏய், என்ன அவ்வளவு அக்கறையா விசாரிக்கிற?
நீ சொல்ற.
அது ரொம்ப தங்கமான பொண்ணுங்க. என்ன அது ஒரு கெட்ட வழக்கம், யார் மேல கோவப்பட்டாலும் என்னைய தூக்கி போட்டு அடிக்கும்.
ஆ ஆ சூப்பர்.
இப்படித்தான் ஒரு நாள் அடிக்கிறப்ப இந்த மருவு பிச்சுக்கிட்டு போயிருச்சு.
அப்ப இது
இது நாலஞ்சு முடிய புடிக்கி உருட்டி வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
வெக்கமா இல்ல?
என்ன வக்கம் இது? வச்சா தானே பத்து பேர் பயப்படுறா, நாலு பஞ்சாயத்து வருது, செலவு காசு கிடைக்குது. இது இல்லாம பாருங்க, குழந்தை மாதிரியா இருக்கா. இது வச்சவன பாருங்க, நீங்களே பயப்படுறீங்களா?
என் பேர் எலின்னு மாத்துனது தப்பே இல்லடா.
ஐயோ ஐயோ.
அப்பா கிட்ட வீடு டாக்குமெண்ட்ரி நான் கொடுத்த அனுப்பிச்சனே வந்துச்சா? இப்போ ஹாப்பி தானே?
உங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னே தெரியல.
சே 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 thank you எல்லாம் சொல்ல வேணாம். உங்க குடும்பம் வேற நான் வேற நான் நினைக்கவே இல்லை. உங்களுக்கு நன்றி சொல்லணும்னா அவனுக்கு சொல்லுங்க, அவன் தான் அந்நியன்.
ம்
உங்க முகத்துல இப்படி சந்தோஷத்தை பார்க்கணும் தான் நான் இவ்வளவு கஷ்டப்பட்டேன். நான் இல்ல நான் இல்ல நான் இல்ல அவன் அவன் நான் இல்ல நான் இல்ல.
கருப்பாயே.
ஏய், என்ன வாய்க்கால செருப்புட்ட?
ஏய், நீ ஏன்டா வாய்க்கல டைட்டானிக் விட்டா?
அது இது எனக்கு கப்பல் ஒண்ணு தொலைச்சு விட்டேன்.
அது இது எனக்கு செருப்பு ஒண்ணு தொச்சு விட்டா?
போடா, காரியத்தையே கெடுத்துடா.
என்னத்துக்கு எடுத்த?
ஒண்ணும் இல்ல,
சும்மா சொல்றா. அப்ப நான் சொல்ல மாட்டேன், சொல்லு.
நீ சொல்லணும்.
என்ன லப்பாடா?
இல்லடா மதி, இது அந்த மானாமர மல்லிகா, வாடிப்பட்டி வசந்தா, கருத்தப்பட்டி கரப்பாய், பறவை முடியுமா, இது பறவை பாத்திமா, அவங்கள மாதிரி இல்லடா.
ஐயோ, ஏண்டா இத்தனை பேரோட உன்னை லவ் பண்ணாங்க?
இல்லடா, நான் தான்டா அவங்கள லவ் பண்ணேன். ஆனா இந்த செல்வி மட்டும்
உங்களை லவ் பண்றாங்க.
நாங்க ரெண்டு பேரும் கண்ணாலேயே பேசிக்கிறேன்டா. அப்பா கிட்ட சொல்லி நீ தாண்டா ஏதாவது செய்யணும்.
கவலைப்படாத சகோதரா, கரெக்டான டைம்ல அப்பன் காதல இந்த டைம் போட்டு வச்சிடறேன்.
ம் ம் ம். தேங்க்யூடா, தேங்க்யூடா.
உங்களை நான் எங்கேயோ பாத்திருக்கிறேன்.
இங்க தாங்க.
நீங்க மாப்பிள்ளைக்கு அப்பாவா இல்ல தாத்தாவா?
அப்பா தாங்க. நீங்க மூணு மாதத்துக்கு முன்னால என்ன பதினஞ்சு அப்படியே கேட்டிருக்க மாட்டீங்க.
அது என்ன நொண்டி அடிக்கிறீங்க?
அது வந்து முட்டு வலி, இடுப்பு வலி, முதுகு வலி. என் பொண்டாட்டி பெண்டை கழட்டுறாங்க.
என்னது பொண்டாட்டி பெண்ட கழட்டாளா?
என் பொண்டாட்டி செத்து ஒரு வருஷம் ஆச்சுங்க.
செத்து போனவளா பெண்ட கழட்டுறா?
ஐயோ, என் மொத பொண்டாட்டி செத்து ஒரு வருஷம் ஆச்சுங்க.
ஆ
இந்த வேலைக்கார பசங்க சும்மா இருக்க முடியாம வந்து பகல நாம உங்களை பாத்துக்கிறோம், ராத்திரில உங்களுக்கு துணியா ஒருத்தர் வேணும்னு சொல்லி ஒரு பதினாறு வயசு பொண்ணு என் தலையில கட்டிட்டாங்க.
ஆ ஆ ஆ என்னது பதினாறு வயசா?
ஆமாங்க.
இதெல்லாம் நியாய தர்மமா உங்களுக்கு?
கேளுங்க, நானும் போட்டுக்காத இன்ஜெக்ஷன் கிடையாது, சாப்பிடாத லேகம் கிடையாது, முருங்காக்காய் மேலேயே படுத்துக்கிறீங்க, ஒன்னும் பிரயோஜனம் இல்லைங்க.
ஐயோ
பெண்டை கழட்டுறாங்க. பகலெல்லாம் சீதா மாதிரி இருப்பா, ராத்திரி ஆச்சுன்னா சிலுக்கா மாறிடுவா. தமான் துண்டு துணி போட்டுக்கிட்டு கை அமுக்கு கால் அமுக்கு முதுகு அமுக்குன்னு ஐயோ.
ஐயோ, அட பாவிங்களா, இந்த மாதிரி ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு நான் அனுபவிக்க வேண்டிய வயசுல என்ன ஒருத்தரை தேட விட்டானே அவன். பதினாறு வயசுல ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு ராத்திரி நீ பண்ண லீல எல்லாம் என்கிட்ட சொல்லி வெறுப்பேத்துறியா? இப்ப நான் அவனை எங்க தேடுவேன், எப்படி தேடுவேன்?
நான் அவளை ஒழுங்கிக்கலையே.
இல்லையே.
அவ ஆடினா சிலுக்குங்க, பாடினா ரேவதிங்க, ஓடினா குஷ்புங்க, படுத்தா
போதும் ஐயா, உன் பக்கத்துல உட்கார்ந்தே தப்பா போச்சு. இந்தப்பா அந்த லாஸ்ட்ல எனக்கு ஒரு சீட்டு போடுங்கப்பா. இந்த பேமானி தாலி கட்டுன்னு சொல்லுங்க, நான் அப்படியே எந்திரிச்சு ஓடி போயிடுறேன். சும்மா சில்கு சுமிதா குஷ்பு அப்படி இப்படின்னு சொல்லி வெறுப்பேத்துறான், பேச விட மாட்டேங்கிறான் ஐயா. டேய் கொஞ்சம் எந்திரி.
போயா, நான் ஃபேமிலியோட வந்திருக்கேன்.
டேய் ஒரு நாளைக்கு ஃபேமிலி இல்ல நினைச்சுக்க எந்திரா போடா. பெரிய ஆபஸ் பரியில கல்யாணம் பண்ணுவேன்.
ఏమండి, ఇక్కడ వచ్చి కూర్చోండి.
வாழ அக்கன்னா கூச்சிட்ட. டேய் அங்கேயே கூச்சிடா.
மீசை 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 மீசை.
பாதிதான் இருக்கு.
மீதி பாதி என்ன பண்றது?
அந்த ஆளு பூட்ஸ் கால்ல போயிருச்சு. இதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்க.
எப்படி?
இப்படி
நீ அனுப்பிச்சுட்டல. ஓம் சுமங்கலீதியம் வதூரிமாகும் துமே தபஸ்யதாம் சுபுத்ராகும் சுபகாம் குரு தசாஸ்யாம் புத்ராணாதேகி பதிமே காதசங்கிருதி.
ம்.
கெட்டி மேளம் கெட்டி மேளம்.
அப்பா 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 அப்பா, ஆசீர்வாதம் பண்ணிட்டு போங்கப்பா.
What is this? இவன் தான். இந்த பாருங்க, நான் தேடிக்கிட்டு இருந்தது இவன் தான். யோ புடிங்கய்யா, அவன் சிக்க மாட்டான், புடிங்கய்யா.
Catch him. வாங்க அந்த பக்கம் பார்க்கலாம்.
யோ எந்திரியா. ஏன் நீ உட்கார போறியா? ஏடா சும்மா தான் இருக்கு சேரு. ஒண்ணு நீ உட்காரணும், இல்ல என்ன உட்காரணும். ஏன்டா லொல்லு பண்றீங்க? சரி, ஒரு குல்மால் பார்ட்டி இந்த பக்கம் வந்தானா?
என்னது குல்மாலா?
குல்மால்? ஓ, இந்த வேலைக்காரனா நீ? சரியான உசாத் பார்ட்டியா இருப்பான் போல் இருப்பா அவன். எஸ்கேப் ஆகிட்டே இருக்கான் அவன் கையில இருந்து. பத்து நாள் தான் டைம் கொடுத்திருக்காரு, அதுக்குள்ள அவனை பிடிக்க முடியாது போல் இருக்கு. இம்சை கொடுத்துட்டே இருக்கான்டா அவன்.